Hi friends, welcome to Mister Thozha channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி கெஸிங் பார்க்க போகிறோம். பத்தொம்போது பன்னெண்டு இருபத்தி மூணு ஸ்ரீசக்தி எஸ்எஸ் ட்ரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த ட்ராவில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். ஒரு நம்பராவது கண்டிப்பாக இந்த ட்ராவில் வந்தே தீரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் சில விஷயம் சொல்லுவேன், கேட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வின்னிங் எடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்கிறது கேட்டு ப்ளே பண்ணாலே போதும், அருமையான வின்னிங் எடுத்துடலாம். சிங்கிள் போர்டு ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு எட்டு நாலு, ஆல் போர்டு ஆல் போர்டு எட்டு எட்டு வந்து எட்நூறு செட்டு, ஆறு வந்து முந்நூறு செட்டு. ஆனால் எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்றபடி ட்ரா நம்பர் சொன்ன மாதிரி ட்ராவில் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கன்ஃபார்ம் சொன்னேன். சி போர்டில் நாலு கன்ஃபார்ம். சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணவங்க ஐநூறு செட்டு, ஐநூறு செட்டு. சிங்கிள் போர்டு ஐநூறு செட்டு ப்ளே பண்ணுங்கள், ஒரு மாதம்னா வெற்றி வரும். ஆல் போர்டு எட்நூறு செட்டு, முந்நூறு செட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். சொன்ன மாதிரி ப்ளே பண்ணுங்கள். ஏபி முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு, பிசி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு, ஏசி முப்பத்தி நாலு முப்பத்தி எட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி எட்டு.
டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா எட்டு ஸ்ட்ராங் சொன்ன பார்த்தீங்களா? சப்போர்ட்டு ஆறு மூணு நாலு. அப்படி பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி எண்பத்தி ஆறு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அறுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு. Single board two digit space இல்லையே. ஃபோர் டிஜிட் ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா டி போர்டு ஆறு ஒன்று எட்டு. இந்த ஃபோர் டிஜிட் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்கணும். இந்த ஃபோர் டிஜிட் நாளைக்கு பதினொன்று முப்பதுக்கு டைமண்ட்ஸ் மெம்பருக்கு தரேன். வெயிட் பண்ணி பாருங்கள். ஏபிசி முந்நூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு. டைமண்ட்ஸ் மார்க் ரொம்ப நாளாக வீடியோ கொடுக்கல, ஆனால் போஸ்ட்டு கொடுக்குறேன். போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் two digit all board con continue winning வருது. ஏன்னு தெரியல, யாரும் பார்க்கறதில்ல, லைக்கும் பண்ணுறதில்ல. லைக் பண்ணாதான் எத்தனை பேர் பார்க்கணுன்னு தெரியும். அதான் நாளைக்கு வீடியோ தரேன், வெயிட் பண்ணி பாருங்கள்.